லட்சுமணன் நகர் பிரதான சாலை. இது வார்டு 68, பகுதி 18, மண்டலம் 6, அஞ்சல் குறியீடு 600082, சிங்கார சென்னை பெருநகர சென்னை மாநகராட்சி, கிரேட்டர் சென்னை கார்ப்பரேஷன். இந்த சாலைக்கு தான் அப்படி பெயர் வச்சிருக்காங்க. நடைப்பயிற்சிக்காக பல நேரங்களில் இவ்வழியாக சென்று போவதுண்டு. தற்பொழுது இந்த சாலை மிக நன்றாக செய்துள்ளார்கள். பொதுவாகவே வர்க்கம் என்றாலே இரண்டு விதமான வர்க்கம்தான். ஒன்று உழைக்கும் வர்க்கம், இரண்டாவது முதலாளி வர்க்கம். இந்த முதலாளி வர்க்கம் உழைக்கும் வர்க்கத்தை சுரண்டி எடுத்துள்ளார்கள். அப்படித்தான் பிரெஞ்சு புரட்சி நடந்தது. காரல் மார்க்ஸ் இதையெல்லாம் வெளியில் கொண்டு வந்தார். அதனால்தான் இன்று எல்லோருக்கும் காரல் மார்க்ஸ் பற்றி தெரிய வந்தது. அதுபோல கம்யூனிசம், லெனின் அவருடைய காலத்தில் ரஷ்யாவில் அங்கேயும் புரட்சிதான். இப்படி பல நாடுகளில் இந்த உழைக்கும் வர்க்கம், முதலாளி வர்க்கம், இந்த ரெண்டு பேருக்குமே எப்பொழுதுமே மோதல் இருக்கும். மோதலுக்கு முக்கிய காரணம் அந்த சிறுபான்மையினராக இருக்கக்கூடிய இந்த உழைக்கும் வர்க்கத்தை சுரண்டுவது. அதாவது 100 ரூபா கூலின்னா அவனுக்கு பாதியை கொடுத்துட்டு பாதி இவங்க எடுத்துக்குவாங்க. அதுக்கு கான்ட்ராக்ட் இன்றைக்கும் பார்க்கலாம் நம்ம. கான்ட்ராக்ட் முறை அந்த முதலாளி முதலீடு செய்திருப்பார். அதனால் பலர் வேலை பார்ப்பார்கள், குறைந்த வருமானத்திற்கு வேலை செய்வார்கள். அவருக்கு கிடைப்பதோ கொஞ்சம்தான். ஆனால் 2 மடங்கு முதலாளிக்கு போய்விடும். காரணம் அவளுடைய முதலீடு. இந்த உழைக்கும் வர்க்கத்துக்கு முதலீடு அவங்களுடைய உழைப்பு தான். அதனால்தான் உழைக்கும் வர்க்கம், முதலாளி வர்க்கம் என்று ரெண்டு வந்தது.
எனவே இந்த ரெண்டு வர்க்கமும் ஒன்றாக சேரும் என்றால் வராது. சமத்துவம், சமத்துவம் வேண்டும். சமத்துவம் இல்லை என்றால் போராட்டம்தான். பல இடங்களில் போராட்டமே நடக்கின்றது. அதனால்தான் இந்த இரண்டை பற்றியும் நான் பேசுகிறேன். படித்தவர்கள் வேலைக்காக அலைகிறார்கள். வேலைக்கு போனாலோ அதிக சம்பளம் வேண்டும் என்பதற்காக அவர்கள் உழைக்கிறார்கள். வேலையே இல்லாமல் தன் உழைப்பே மூலதனமாக வைத்து பலர் வாழ்கின்றனர். இதெல்லாம் அன்றாடம் நாம் பார்க்க முடியும். இந்த இடம் கொளத்தூர் தான். லக்ஷ்மணன் நகர் கடந்து இந்த இடம் ரெட்டேரி செல்லக்கூடிய சாலை, பல்லவன் சாலை. அது கடந்து இங்கே இருக்கக்கூடிய இது கொளத்தூர். என்னுடைய பதிவை நான் இத்துடன் நிறைவு செய்கிறேன். இங்கே arch bishop George public school இருக்கிறது.